கோவை வி ஜி எம் மருத்துவமனை சார்பாக க்யூர் வித் கேர் புற்றுநோய் விழிப்புணர்வு திட்டம் பொதுமக்கள் மற்றும் மாவட்ட ஆட்சியர் கலந்து கொண்டு உறுதிமொழி ஏற்பு. உலக அளவில் புற்றுநோய் பாதிப்பு அதிகரித்து வரும் நிலையில் புற்றுநோய் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக கோவையில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் கோவை வி ஜி எம் மருத்துவமனையுடன் இணைந்து Young Indians Y I Accessibility Health and Branding Verticals, Kovai Rotary Downtown, Smart City, Rotary கிழக்கு சங்கம், Round Table Kurt one eighty six, Race Course Walker சங்கம், அலையன்ஸ் கிளப் ஆகியோர் இணைந்து புற்றுநோய் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. ரேஸ்கோர்ஸ் பகுதியில் நடைபெற்ற இதில் வி ஜி எம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் மோகன் பிரசாத் தலைமை வகித்தார். சிறப்பு விருந்தினராக கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் கலந்து கொண்டு விழிப்புணர்வு உறுதிமொழி மற்றும் கையெழுத்து இயக்கத்தை துவக்கி வைத்து பேசினார். அப்போது பேசிய அவர், தமிழக அரசு தற்போது ஏற்படுத்தியுள்ள மருத்துவ காப்பீடு திட்டங்களை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார். குறிப்பாக மக்களை தேடி மருத்துவம் போன்ற திட்டங்களை பொதுமக்கள் அதிக அளவில் வரவேற்றுள்ளதாக தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மருத்துவர்கள் கோகுல், சுமன், வம்சி, மதுரா, மித்ரா உட்பட மருத்துவமனை ஊழியர்கள், செவிலியர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
புற்றுநோயை பத்தி நாம சிந்திக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. எல்லா நாடுகளிலும் இது கடைபிடிக்கப்படுகின்றது. நமது கோவை மாநகரத்திலே வி ஜி எம் மருத்துவமனையின் சார்பாக இந்த புற்றுநோய் விழிப்புணர்வு நிகழ்வு ரேஸ்கோர்ஸ் சாலையிலே நடந்து கொண்டிருக்கின்றது. நமது மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியாளர் அவர்கள் திரு கிராந்திகுமார் பத்தி ஐஏஎஸ் அவர்கள் துவக்கி இருக்கின்றார்கள். இன்னைக்கு இந்தியால பாத்தீங்கன்னா புற்றுநோய் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. கிட்டத்தட்ட இந்த ஆறு ஆண்டுகளிலே பன்னிரண்டு சதவிகிதம் புற்றுநோய் அதிகமாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இளைஞர்களும் கூட புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இருபத்தைந்து வயதிலே கூட புற்றுநோய் நோயாளிகளை நாங்கள் பார்க்கின்றோம். உண்மையிலேயே இது மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்கின்றது. இதற்கு காரணம் நமது உணவு உண்ணும் முறை மற்றும் நமது உணவுகளில் கலந்திருக்கின்ற ரசாயனங்கள், இவை அனைத்துமே சாரும். அது மட்டுமல்லாமல் நமது காற்றை நாம் மாசுபடுத்திக் கொண்டே இருக்கின்றோம். எல்லா இடங்களிலும் குப்பைகளையும் கழிவுகளையும் கொட்டி கொண்டிருக்கின்றோம். ஸோ இன்னைக்கு வந்து ஆரோக்கியமாக வாழ கற்றுக்கொண்டால் மட்டுமே இந்த கேன்சர் அதிகரிப்பதை நாம் தடுக்க முடியும். முதலாவதாக தினசரி நாற்பது நிமிடங்கள் உடற்பயிற்சி என்பது அவசியம் அனைவருக்கும். அது மட்டுமல்லாமல் நம்ம உணவுல வந்து எளிமையான உணவுகள், நம் முன்னோர்கள் என்ன உட்கொண்டார்களோ அந்த முறையிலே நாம் உணவு உட்கொண்டால் நமக்கு கேன்சர் வராது. எளிமையான உணவு, சிறுதானியங்கள், காய்கறிகள், பழங்கள் மற்றும் யோகா என்ற பயிற்சி, இவை அனைத்தும் இருந்தால் கண்டிப்பாக நாம் கேன்சரை தடுக்கலாம். இந்த கருத்து பல நூறு ஆயிரம் மக்களை சென்று சேர வேண்டும். அடுத்த தலைமுறை ஆரோக்கியமானதாக அமைய வேண்டும். நமது குழந்தைகள் கூட இப்பொழுது உடல் பருமன் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது. அதிகரிக்கின்ற உடல் பருமன் மூலமாக முப்பது வயதிலேயே அவர்களுக்கு லிவர் கேன்சர் வருவதற்கு அபாயம் இருக்கின்றது. ஆகவே குழந்தைகளும் உடற்பயிற்சி மேற்கொள்ள வேண்டும். மற்றபடி அந்த கம்ப்யூட்டர், அந்த ஐபேட் இதிலெல்லாமே அவர்கள் காலத்தை செலவு செய்வதை தவிர்க்க வேண்டும். இந்த கருத்தை அனைவருக்கும் கொண்டு செலுத்துமாறு உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டிக் கொள்கின்றேன். இன்னைக்கு வந்து நம்முடன் இணைந்து எல்லா சங்கங்களும் இருக்காங்க. ரோட்டரி சங்கங்கள், Young Indians, Walkers Association, Round Table போன்ற எல்லா சங்கங்களும் சேர்ந்து இந்த நிகழ்வை இங்கே ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அவர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இந்த வீடியோ பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் நான் மன்றாடி கேட்டுக்கொள்வது என்னவென்றால், அனைவரிடத்திலும் இதை பகிருங்கள். அப்பொழுதுதான் நமது நாடும் உலகமும் ஒரு ஆரோக்கியமான இடமாக அமையும் என்பதில் ஐயமே இல்லை. நன்றி.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish Tv Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.